நிலையற்ற எரிசக்தி சூழலில் இந்திய நுகர்வோரின் நலனில் பாதுகாப்பதில் மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ரஷ்ய எண்ணெய் கொள்முதலை நிறுத்துவதாக பிரதமர் narendramodi தன்னிடம் உறுதியளித்திருப்பதாக ட்ரம்ப் வெளியிட்ட கருத்துக்கு இந்திய வெளியுறவு அமைச்சகம் இவ்வாறு விளக்கமளித்துள்ளது. அமெரிக்க ஓவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப், ரஷ்யா கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக பிரதமர் மோடி தன்னிடம் உறுதியளித்தார். இது ரஷ்யாவுக்கு எதிரான உலகளாவிய அழுத்தத்தின் மிகப்பெரிய முன்னேற்றம் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ரஷ்யா கச்சா எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கச்சா எண்ணெய் மற்றும் எரிவாயு இறக்குமதியில் இந்தியா குறிப்பிடத்தக்க இடத்தில் உள்ளது. நிலையற்ற எரிசக்தி சூழலில் இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பது அரசின் நிலையான முன்னுரிமையாக இருந்து வருகிறது என்று தெரிவித்துள்ளார். நமது இறக்குமதி கொள்கைகள் இந்த நோக்கத்தை கொண்டு முழுமையாக வழிநடத்தப்படுகின்றன என்றும், நிலையான எரிசக்தி விலை மற்றும் பாதுகாப்பான விநியோகங்களை உறுதி செய்தல் ஆகியவை நமது கொள்கையின் இரட்டை இலக்காக இருக்கின்றன என்றும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் கருத்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலமைச்சர் முன்மொழிந்த தீர்மானம் பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதா மீதான ஆளுநரின் பரிந்துரைகள் சட்டத்துக்கு எதிரானவை என தெரிவித்தார். சென்னை அருகே சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட முன்வடிவு பேரவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஆளுநரின் கருத்தை கேட்பது அவசியம் என்பதால் அவரது கருத்து கேட்கப்பட்டது. ஆனால் ஆளுநர் சில திருத்தங்கள் செய்ய வேண்டும் என பரிந்துரைத்துள்ள நிலையில் ஆளுநரின் பரிந்துரைகள் சட்டத்துக்கு எதிரானவை என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் தெரிவித்தார். கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக சட்டப்பேரவையில் அதிமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. கிட்னிகள் ஜாக்கிரதை என அதிமுக எம்எல்ஏக்கள் பேட்ச் அணிந்து சட்டசபையில் பங்கேற்றனர். இந்த நிலையில் அதிமுக கொண்டு வந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது பதிலளித்து பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், கிட்னி விற்பனை இப்போது மட்டுமின்றி முந்தைய காலங்களிலும் நடந்துள்ளது என்றார். நாமக்கல்லில் கிட்னி திருட்டு புகார் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இடைத்தரகர்கள் இருவர் கைது செய்யப்பட்டனர். புகாருக்குள்ளான மருத்துவமனைகளின் உரிமங்கள் பாகுபாடின்றி ரத்து செய்யப்பட்டுள்ளது என அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறினார். அதிமுக ஆட்சியில் வைத்து சென்ற கடனுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் வட்டி செலுத்தி வருகிறோம் என்று மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு கடனில் தத்தளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி சொல்வது தவறானது என்று கூறிய அவர், அதிமுக ஆட்சி முடிவுக்கு வந்தபோது ரூபாய் நான்கு புள்ளி எட்டு லட்சம் கோடி கடன் இருந்தது என்று குறிப்பிட்டார்.
குட் பேட் அக்லி படத்தில் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த விதிக்கப்பட்ட தடையை நீக்கக் கோரி தயாரிப்பு நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. சோனி நிறுவனம் தாக்கல் செய்துள்ள வழக்கில் தங்களையும் இணைக்க கோரி இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளதாக இளையராஜா தரப்பு தெரிவித்த நிலையில் வழக்கின் விசாரணை இருபத்தி மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்தோனேஷியாவின் பப்புவா மாகாணத்தில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அலகில் ஆறு புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது. அறுபத்தி இரண்டாயிரம் பேர் வசித்து வரும் அபிபுரா நகரில் இருந்து இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கத்தின் மையம் அமைந்துள்ளது. நிலநடுக்கம் எழுபது கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு அமைப்பு தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. மெக்சிகோ நாட்டின் கனமழைக்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று முப்பதாக அதிகரித்துள்ளது. பசிபிக் கடலில் உருவாகிய புயல் காரணமாக மெக்சிகோவில் கனமழை கொட்டி தீர்த்த நிலையில் அந்நாட்டின் முப்பத்தி இரண்டு மாகாணங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் அந்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டது. நிலச்சரிவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. மேலும் ஐம்பத்தொன்பது மருத்துவமனைகள் மற்றும் கிளினிக்குகள், முன்னூற்று எட்டு பள்ளிகள் சேதமடைந்தன. இந்நிலையில் மெக்சிகோவில் கனமழையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நூற்று முப்பதாக உயர்ந்துள்ளது. மேலும் வெள்ளத்தில் சிக்கி மாயமான அறுபதுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.